ரைட்டா? எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். இன்று ஒரு அற்புதமான மூலிகையுடன் நம்ம சந்திக்கலாம். பெரிய மூலிகை. இந்த கண் பார்வை சில பேருக்கு தொல்லைகள் கொடுக்கும். கான்டாக்ட் லென்ஸு, தூசு, படிமானம், அழுக்கு இதெல்லாம் வந்து நல்லாக்கக்கூடிய அற்புதமான மருந்து. இதனுடைய பாட்டு நம்ம ஒரு பாட்டு இருக்குது, சித்தர்கள் பாட்டு. அந்த பாட்டு போடலாம். இந்துப்பு திப்பிலி இசைந்த பீத ரோகிணி நந்தி பூச்சாற்றால் நயந்து அரைத்து அந்தகன் கண்ணிலிட அருந்ததி காணுமாமே. இந்த அந்தகன்னாக்கா குருடா அந்த கண்ணில் விட்டாக்கா அருந்ததி பகல்லே பார்க்கலான்னு சித்தருங்க அருமையாக பாடியிருக்காங்க பாட்டு. அதனுடைய பொருள் தான் இதில் வச்சுருக்கோம். இது வந்து பீத ரோகிணி. இது வந்து இந்துப்பு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இந்துப்பு, இது திப்பிலி, அந்த பாட்டுக்காக இசைந்த பீத ரோகிணி, நந்தியாவட்ட பூவு, இதெல்லாம் அரைச்சி இந்த தேங்காய் பாலில் கலக்கி வெயிலில் வச்சாக்கா கட் பண்ணிட்டு வர கட் இந்த தேங்காய் பாலில் அரைச்சி வெயிலில் வச்சுட்டாக்கா சூரிய வெளிச்சம் பட பட அந்த சூரியனுடைய ஒளிகளும் சூரியனுடைய ஆதிக்கமும் சூரியனுடைய கதிரியக்கமும் வேலைப்பட்டு அது ஒரு எண்ணெயாக உருகி வரும். அதில் வடிகட்டி வச்சுக்கின்னு தான் இந்த ஒவ்வொரு பொட்டு கண்ணுக்கு விட்டாக்கா இந்த கான்டாக்ட் லென்ஸு இந்த கான்செப்டெல்லாம் கிளியர் ஆகும். இப்படி ஒரு அற்புதமான இந்த 5 மூலிகையை வைத்திருப்போம். இந்துப்பு, திப்பிலி, பீதர் இசைந்த பீத ரோகிணி, நந்தியாவட்ட பூச்சாற்றால் நயந்து அரைத்து அந்தகன் கண்ணிலிட அருந்ததி காணுமாமே. இப்படி ஒரு அற்புதமான பூ தான் இந்த பூ. மட்டும் இந்த நந்தியாவட்டம் அடுக்கு நந்தியாவட்டம் பயன்படுத்தினாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கண்ணில் கூட நைட்டில் வச்சுக்கின்னு படுத்தாங்கனாக்கா உடலில் உள்ள சூடு, கண்ணில் உள்ள எரிச்சல், கண்ணில் உள்ள பரிமாணங்கள்லாம் கிளியர் ஆகி காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கண்ணு நல்லா தெரியும். இந்த இந்து திப்பிலி இசைந்த பீத ரோகிணி போட்டாவே ஒரு நைட்டு ஒரே ஒரு பொட்டு போட்டுன்னு படுத்துட்டாக்கா மொத்த தூசு எல்லாமே கீழே இறங்கி வந்துடும். இன்றைக்கி இருக்கிற பொல்யூஷனுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த ஆயில். நான் இப்போ தான் பொருளை வச்சு காமிச்சிருக்க வீடியோவில் நம்ம ஆயில் இறங்குறப்போ வெயில் சூரிய வெளிச்சத்தில் பார்த்து சூரியனுடைய பவர் சக்தி நமக்கு நிச்சயமாக தேவை. அது இல்லாமல் இந்த சூரிய ஒளியினுடைய பவர் இல்லாமல் நிறைய பேருக்கு சில நோய்கள் இந்த வெண்மேகம் மாதிரி வரும். அது வந்து குளுக்கோடர்மான்வாங்க. சூரிய மெலனின் என்ற சத்து குறைபாடால் வர்றது. அது கூட இதில் கண்ணுக்கோ நம்ம அந்த இருக்கிற இடத்துல மேலுக்கு தடனாவே அற்புதமாக நல்லா வரதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இப்படி ஒரு அற்புதமான சந்தர்ப்பம், அற்புதமான மூலிகைகள் 5 மூலிகை வச்சுருக்கோம். இந்துப்பு, திப்பிலி, பீதரி நோக்கினி, நந்திப்பூ, நந்தியாவட்டப்பூ அண்டு தேங்காய். இப்படி அற்புதமான மூலிகை எங்கள் குருநாதர் தலைமையில் சொல்லிக் கொடுத்த அற்புத மருந்து தான் இது. நம்ம அடுத்து ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கலாம். இன்னும் தடவை அந்த பாட்டு பாடிடலாம். ரொம்ப அழகாக இருக்குது, கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. இந்துப்பு திப்பிலி இசைந்த பீத ரோகிணி நந்திப்பு சாற்றால் நயந்து அரைத்து அந்தகன் கண்ணிலிட அருந்ததி காணுமாமே. எல்லாருக்கும் சிவாய நம. உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். சிவாய நம.